ஐ, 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 ஐயா, டா, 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 இடுப்பு போச்சு.
ஐயோ, என்னாச்சு?
டா, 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 இடுப்பு வலிக்குதுடா.
ஆத்தா.
ஆ?
வலி ரொம்ப அதிகமா இருக்கா?
ஆமாம்.
வேணா வா, ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாம்.
ஐயோ, வேண்டாம் வேண்டாம். பக்கத்து வீட்டுக்கார அம்மாளுக்கு ஒரு நாளைக்கு போய் 10,000 ஆச்சு. 5-6 நாளைக்கு இருந்தால் 1 லட்சத்துக்கு மேலே ஆகும். நம்ம அவ்வளோ காசுக்கு எங்கே போகிறது? அடாடாடா. அது மட்டும் இல்லாத மருந்து மாத்திரைக்கெல்லாம் தனியாக எவ்வளோ காசு வாங்குவாங்க. நம்ம அவ்வளோ காசு எங்கே வச்சுருக்குறோம்? அதனால நான் இங்கேயே படுத்துக்கிறேன். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் காசு கொள்ள காசு நம்மகிட்ட இல்லை.
அதெல்லாம் கவலைப்படாத ஆத்தா. நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். உனக்கு மட்டும் இல்ல, எனக்கு நான் எடுத்திருக்கேன். அதுல ரூம் ரெண்ட் முழுக்க கூட கவர் ஆகும்.
ஐயோய்யோ, அதெல்லாம் ரொம்ப செலவாகும்டா. அந்த அளவுக்கு நம்மகிட்ட வருமானம் இல்லையே.
ஹெல்த் இன்சூரன்ஸ் பணக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கே ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில செலவு வந்தா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரே நாள்லயே போயிரும். ஆனா மாசம் மாசம் 400ல இருந்து 500 கட்டினாவே நமக்கு 1 கோடி ரூபா வரை கவரேஜ் பிளான் கிடைக்கும். இப்போ டயபெட்டிஸ், தைராய்டு, பிபி, ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு கூட 1 டே கவரேஜ் தர்ற பிளான்ஸ் கூட வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, என்ஆர்ஐ மக்கள் கூட இந்தியாவில் இன்சூரன்ஸ் எடுத்தா வெளிநாட்டை விட 35% வரை குறைஞ்ச விலையில கிடைக்குது.
அப்போது இந்த பணத்தை வாங்குறதுக்கு அலைய வேண்டாமா?
இல்லாத்தா, இப்போ 30 நிமிஷத்துக்குள்ள கிளைம் சப்போர்ட் கிடைக்குது. இப்போ பெரும்பாலான ஹாஸ்பிட்டல்ல இன்சூரன்ஸ் ஹெல்ப் டெஸ்க் இருக்கு.
அப்போ எப்படி எடுக்கிறது?
நம்ம ப்ரொஃபைலை டச் பண்ணா நம்ம பயோல அந்த லிங்க் இருக்கும். அதுக்குள்ள போய் நம்ம பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்தாவே போதும். எல்லாரும் கம்பேர் பண்ணி 25%ல நம்ம டிஸ்கவுண்ட்ல எடுக்கலாம். மாசம் கொஞ்சம் பணம் கட்டினா வீடு, நகை, தோட்டம், துறவு எல்லாத்தையும் விற்க வேண்டிய நிலைமை வராதல்ல. அதுதான் இது பாதுகாப்பு.
உண்மைதான். அப்புறம் ஏன் எல்லாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதோட முக்கியத்துவம் தெரியாதனால தான் ஆத்தா. நம்ம பேசி அதை ஷேர் பண்ணா எல்லாத்துக்கும் புரியும், எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. ஆத்தா, நீயே சொல்லு லிங்க் இன் பயோவை பத்தி.
குழந்தைகள, பயோல லிங்க் இருக்குது. நம்மளுக்கு பணம் முக்கியம்தான், ஆனால் ஆஸ்பத்திரி செலவுக்கு வீணாக்கிடாதீங்க. இப்போ பாதுகாப்புக்கு எடுத்துருங்க, கவலையே வேண்டாம்.